என் பேர் அருளானந்தம் நான் வரேன் ராஜபாளத்த என்ன சொல்லுதுன்னா ஒரு உயிரை வாழ வைக்கிறது வந்து ஆயிரம் உயிர்களை வாழ வைக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு சகோதரர் ஆனா இஸ்லாம் சமூகத்துல மட்டும் நிறைய பேர் நூத்துக்கு எப்படியோ தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் எல்லாரும் சாப்பிடறாங்க ஏன் இதை தடுக்கலாமா சரி தம்பி அருளானந்தம் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாரு ஒரு உயிரை வாழ வச்சா நம்ம நிறைய உயிர்களை வாழ வச்ச மாதிரி ஆயிரம்னு சொல்லப்படல ஏராளமா மனித குலத்தையே வாழ வைத்ததை போன்று என்று குரான் சொல்லுது அவ உயிரை வாழ வைக்கிற வாழ வைக்கிறன்னு காலி பண்றது நீங்க தானே ஒரு நிகழ்ச்சி வர வழி இல்ல ஒரு திருநாள் ஒரு பண்டிகைன்னு வந்துருச்சுன்னா நாங்கெல்லாம் வெண்டைக்காயம் கத்திரிக்காய் சாப்பிட்டு இருக்கோம் நீங்க மட்டும் பிரியாணி தானே வெற்றிய மாட்டுக்கறி ஆட்டுக்கறி ஒரு நல்ல கேள்வியை தான் கேட்கிறார் ஆனா இத வந்து இந்த உயிர்களை கொள்றதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அதை வந்து நம்ம யதார்த்தத்தை தாண்டி யோசிக்க கூடாது நடைமுறையில எதை பின்பற்ற முடியுமோ பின்பற்ற வேண்டுமோ எதை பின்பற்றினால் மனிதர்களுக்கு நன்மையோ அதைத்தான் சொல்லணுமே தவிர சித்தாந்தம் நல்லா இருக்கு என்பதற்காக வேண்டி சொல்லிடக்கூடாது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் நடைமுறையில யார் ஃபாலோ பண்றது நடைமுறை படுத்தி எதை காட்ட முடியுமோ அதைத்தான் சொல்லணும் ஒரு சின்ன தொகையை சார்ந்தவர்கள் அவங்க வந்து இது மாதிரி மாமிச உணவு கூடாது ஏன்னு கேட்டா அது உயிரை வதைக்கிற மாதிரி இருக்குது ஒரு உயிரை கொலை செஞ்சு நம்ம உடலை வளர்க்கணுமா தேவையில்லை என்று சொல்றாங்க சரி நான் ஒரு வாதத்துக்கு அதை ஏத்துக்கிறேன்னு வச்சுக்குவோம் நம்ம உயிரை கொல்லக்கூடாது என்று சொன்னால் உயிரை கொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்து இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நிப்பாட்டினு வச்சுக்குவோம் இந்த நிமிஷத்துல உயிரை கொல்லக்கூடாது நிப்பாட்டினா அடுத்த டுவெண்டி போர் அவர்ஸ்ல உலகத்துல ஒருத்தர் இருக்க மாட்டீங்க இருபத்தி நாலு மணி நேரம் கேரண்டி இந்த நிமிஷத்துல உலகத்துல இருக்கிற எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுப்பா எல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணு ஏன்னா சாப்பிடுறதுக்கு மட்டும் கொல்லல இன்னும் ஏராளமான தேவைகளுக்கு கொண்டு கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் சாப்பிடாதவர்களும் அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ எடுத்து கொண்டு சின்ன சின்ன உதாரணம் சொல்ற பெரிய உதாரணம் சொல்லல பாம்பு கடிச்சிருச்சு ஒருத்தரை காப்பாற்றணும் எப்படி காப்பாத்திவிய டாக்டர் கொண்டு போய் ஊசி போட்டு காப்பாத்திருவோம் ஊசியில என்ன ஏத்துவார் அவரு கத்தரிக்காய் சாறு எடுத்தா ஏத்துவாரு பாம்பை எடுத்து பாம்பு அறுத்து பாம்புடைய விஷத்தை எடுத்து அதுக்குள்ள கெமிக்கலை சேர்த்து அதை தான் உள்ள ஏத்துவார் இல்ல நான் பாம்பை கொல்ல மாட்டேன் அப்ப இவனை கொண்டு வேண்டியதான் பாம்பு கொள்ள மாட்டோம் பாம்பு கடிப்பட்ட அவன் ஜாவத்தான வேணும் அப்ப அப்ப என்ன பண்றது அப்ப நம்ம அங்கீகரிப்போம் நான் பாம்பு கடி என்னுடைய சகோதரன் பாம்பால கடிப்பட்டுட்டானா ஆஸ்பத்திரி கொண்டு போய் கூட போடுங்க எத்தனை ஆயிரம் ஜெர்வானாலும் பரவாயில்ல இந்த ஊர்ல இல்லாத பாம்பா அனகொண்டா பாம்பா மழை பாம்பா என்னத்த வேணாலும் வெட்டு எங்க அண்ணனை காப்பாத்த சொல்றமா இல்லையா இது மாதிரி எத்தனை விஷயங்கள்ல வீட்டுல நைட்டு தூங்கும்போது போது பெரும்பாலான பகுதிகளில் குட் நைட்டு இந்த காயெல்லாம் விற்பனை நல்லா ஓடுதா பேட்டு இப்ப பேட்டு வந்துரு எலக்ட்ரானிக் பேட்டு அந்த பேட்டு செய்யற வேலை என்ன எலக்ட்ரானிக் கூட்சி செய்யற வேலை என்ன வீட்டுக்குள்ள வர கொசு பூரா காலி பண்ணுத கொசு உயிர் இல்லையா மாட்டு உயிர் மட்டும்தான் உயிர் ஆட்டு உயிர் மட்டும்தான் உயிர் கொசு உயிர் உயிர் இல்லையா கொசுவை கொண்டுகிட்டே இருக்கலாமா நான் கொசுவை கொல்ல மாட்டேன் நோயில வந்து டெங்கு வந்து சா வேண்டிதான் நான் கொசுவை கொல்ல மாட்டேன்னா நம்ம செத்துற வேண்டிதான் கொசுவா லேடிஸ் என்ற கொசு வந்து இத்தனை நோய்களை பரப்புது அப்ப வீட்டுக்குள்ள கொசுவை சாகடிக்கிற கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறோம் பிறகு உயிரை கொள்ள கூடாதுங்கிற நம்ம எங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் எந்த வீட்டுக்கு போனாலும் இன்னைக்கு இருக்கிற மல்டி கலர் பெயிண்ட் அடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இன்றைக்கு உருவாயிருக்குல்ல முந்தைய எல்லாம் பெயிண்ட் சொன்னா வெள்ளை கலர் சுண்ணாம்பு மட்டும் தான் பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தோம் சுண்ணாம கரைச்சு கரைச்சு வெள்ளை அடிச்சுட்டு இருந்தோம் இன்னைக்கு கலர் கலரா பெயிண்ட் அடிக்கிறோம் நல்ல குவாலிட்டியான தரமான பெயிண்ட் இந்த பெயிண்ட் இல்லாத வீடு ஒண்ணு இருக்குதா பெயிண்ட் அடிச்சீங்கன்னா நூத்து கணக்கான ஆட்டை மாட்டையும் காலி பண்ணிருக்கீங்க அர்த்தம் ஏன் மாட்டு கொழுப்பு இல்லாம பெயிண்ட் ரெடி ஆகாது அந்த கொழு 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 தன்மை இருக்குதுல்ல அந்த கொழு கொழுப்பு தன்மை வர்றதுக்காக அதுல மாட்டுடைய கொழுப்பை சேர்த்தா தான் பெயிண்ட் பெயிண்ட் கிடையாது அப்ப பெயிண்ட் அடிக்க மாட்டுன்னு சொல்ல சொல்றோமா சாப்பிடுறத மட்டும் பாக்குறோமே பெயிண்ட் அடிக்கிறத பயன்படுத்துறோமே அதை விடுங்க ஒரு செருப்பு கடையில போய் நிக்கிறோம் நல்ல குவாலிட்டியான லெதர் செப்பல் கொடுங்க அது என்ன லெதர் வேப்ப மரத்துல எதுரா புளிய மரத்துல எதுரா என்ன லெதரு ஆட்டாரத்துல எதிர மாட்டாரத்துல எதிரானே அப்ப நம்ம பெல்ட் போடுறதுக்கு எதிரி அப்ப ஆட்ட கொள்ளலாம் நான் ஷூ போடுறதுக்கு ஆடு மாடுகளை கொள்ளலாம் நான் ஹேண்ட் பேக் போட்டு நல்ல குவாலிட்டியான ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினங்க ரெட் சீன்ல வாங்கினா இரநூறு ரூபா பேக்கு லெதர்ல வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா பேக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரிதான் ரெண்டு மாட்டை அடுத்து அதைத்தான் தோல்ல தங்க போடுவேன் ஏன்னா அதான் குவாலிட்டி காலத்துக்கும் கிடக்கும் லெதரா தேடி பிடிச்சி வாங்குறமே என் ஹேண்ட் பேக்கு ரெண்டு மாட்டை கொள்ளலாம்னா திங்கிறதுக்கு ஒன்னா என்ன இன்னும் சொன்னா திங்கிறதுக்கும் ஒண்ணு தான் இருக்கிறோம் சொல்லக்கூடிய கூட அவர்களும் எப்படி தெரியுமா நவீன அறிவியல் படி உயிர்கள் என்றால் எதற்கு உயிர் இருக்கிறது வளர்கிற அனைத்தும் உயிர் உள்ளவை சயின்ஸ் சொல்லக்கூடிய செய்தி எதுலாம் வளருவோ அதெல்லாம் உயிர் இருக்கு மைக் இருக்கு மைக்கு வளருமா வளராது இதுக்கு உயிர் இல்லை கத்திரிக்காய் வளருது இல்ல மாங்காய் வளருது இல்ல வெண்டைக்காய் வளருது இல்ல படி காய்கறிகளுக்கும் உயிர் இருக்கிறது ஆட்டு உயிர் தான் உயிர் மாட்டு உயிர் தான் உயிர் கத்திரிக்காய் உயிர் உயிர்ன்னு சொல்லிடுவோமா அந்த உயிரை மட்டும் சொல்றோம் தண்ணி குடிங்க அந்த விடுங்க ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்கிறீ ரொம்ப தாகமா இருக்கு தண்ணி பாக்கெட் வாங்கி குடிச்சிடு ஒரு பாக்கெட் தண்ணியை வாங்கி குடிச்சா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் உயிர்களையாவது நீங்க கொண்டுட்டீங்கன்னு அர்த்தம் கண்ணுக்கு தெரியல ஒரு உயிரும் இல்லையா உள்ளுக்குள்ள மாட்டேங்கன்னா மாடு இல்ல ஆடு இல்ல பாக்டீரியா இருக்குல்ல நுண்ணோக்கி வச்சு பாருங்க

நம்ம எல்லா விதத்திலும் இதை இப்போ கடைப்பிடித்து கொண்டு இன்னும் சொல்கிறாரு இன்னொரு கோணத்தில் நான் சொல்றேன் இதுவெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இதை விடுங்க இருபத்தாறு நேரத்தில் செத்துருவோம்னு சொன்னேன் அது எந்த அர்த்தத்தில் தெரியுமா இப்போ உலகத்துல மனிதன் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் தேவை சுவாசித்து முடிஞ்சு வெளியில வர்ற காத்து என்ன கார்பன் டை ஆக்சைடு கேடு கரியமில வாயு வெளியில வருது பிராண வாயு உள்ளே போகுது இந்த மாதிரி பிராண வாயுவை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியில் உயிர்கள் எதுன்னு கேட்டா மனிதர்கள் ஆடு மாடு விலங்குகள் உயிரினங்கள் மரம் செடி கொடிகள் இருக்குல்ல அது கார்பனை உள்ளிழுத்துக் கொண்டு ஆக்சிஜனை மனிதர்களுக்கு தரக்கூடியதா இருக்கிறது இப்போ உலகத்துல நீங்க உயிர்களை கொல்லக்கூடாது போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உயிர்களுடைய எண்ணிக்கை தாறுமாற பெருகும் ஒரு நாள் நீங்க பிளான் போட்டு நிப்பாட்டினா உயிர்களுடைய வளர்ச்சி இருக்கிற அந்த கடல்ல மீன் பிடிக்க போறதுக்கு திடீர்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் நாற்பது நாளைக்கு தடை விதிக்கும் என்ன அர்த்தம் நாற்பது நாள் தடை விதிச்சா மீன்களுடைய இனப்பெருக்கும் எக்கச்சக்கம் ஆயிருமான் நாற்பது நாள்லயே பல மடங்கு கணக்கில் மீனை கடலே இருக்காது மீன் தான் ஆடு மாடுகள் கொள்ளுற எவ்வளவு கொள்ளிய ஒரு நாளைக்கு உலகத்துல கொல்லப்படுற ஆடு இருக்குதுல்ல சாதாரணமா இந்த பெருநாள் எங்களுடைய பக்ரீத் பண்டிகை வந்துச்சு ஹஜ் பெருநாள் ஹஜ் பெருநாள்ல ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு ஆட்டு குட்டியா இருப்பார் ஆட்டையோ அல்லது மாட்டையோ அறு அறுப்பாங்க ஏழை எளிய மக்களுக்கு வழங்குறதுக்காக அவரே எல்லாத்தையும் திங்கிறதுக்காக அல்ல ஏழை மக்களும் பயன்படுத்தும் இருக்காங்க ஒரு ஊர்ல எத்தனை முஸ்லீம் இருக்கிறார் எத்தனை ஆடு அறுப்பாங்க சாதாரண கணக்கு போடுங்க ஒரு ராஜபாளையத்துல மாத்திரம் குறைச்சு குறைச்சு கணக்கு போட்டாலும் ஒரு ஐயாயிரமாவது அறுக்க மாட்டாங்க எவ்வளவு எவ்வளவு தலைக்கட்டு இருக்குங்க ரெண்டாயிரமா ரெண்டாயிரம் தலைக்கட்டுங்களேன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பேர் ராஜபாளையத்தில் மட்டும் சிலிவில்லிபுத்தூர்ல எத்தனை ஆடு

அத்தனை ஓடி உயிர்கள் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது எல்லாத்தையும் அழிக்க மாட்டேன் முடிவெடுத்தா எல்லாம் உலகத்தில் இருக்கும் உலகத்துல இருந்த என்ன அர்த்தம் நீங்க சுவாசிக்கிற ஆக்சிஜன் எடுக்கிறீங்களா அவங்களும் ஆக்சிஜன் எடுப்பா ரெண்டு பேருக்கு ஆக்சிஜன்ல போட்டீங்க இன்னும் சொல்லதா மாடு என்ன செய்யும் மாடு இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் நமக்கு தரக்கூடிய மரஞ்செடிய பூரா காலி பண்ணிவிடும் எல்லா விவசாயம் நிலத்தை பூரா அதெல்லாம் திங்குது இலை தலைகளை எல்லாம் பத்தாக்குறை ஏற்படுது போட்டி ஏற்படுது சுவாசிக்கிறது ஆக்சிஜன் இல்லாட்டி அவ்வளவுதான் தான் மூச்சு தண்ணி செத்தாங்கிற மாதிரி என்னது சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்கல ஆடு மாடுகள் அறுக்க கூடாதுன்னா சுவாசிக்க ஆக்சிஜன் இல்லை ஆக்சிஜன் தேவைன்னா அப்ப என்ன சொல்லுவோம் மனுஷன் வாழ வேண்டியது இருக்குதுல்ல எடுத்துக்கோம் தானே அப்ப இது மாதிரி இது இதுதான் யதார்த்தம் அறுக்க கூடாது என்றால் வாழ இயலாது உலகத்துல வந்து மனித குலம் தலைக்க வேண்டும் உலகத்தினுடைய இயற்கை நியதியை கடவுள் எப்படி வச்சிருக்கிறார்னா ஒன்றை ஒன்று சார்ந்து நிற்கிற அடிப்படையில் தான் உணவு சங்கிலின்னு சொல்லுவாங்கல்ல உணவு சங்கிலா என்ன உலகத்தில் இருக்கிற ஒரு உயிர் இன்னொரு உயிரை காலி பண்ணி அதை தனது உணவாக்கிக் கொள்ள வேண்டும் இப்படி உணவாக ஆக்கினால்தான் உலகம் இயங்கும் ஒன்னு இன்னொன்னு காலி பண்ணுது எல்லாம் அப்படித்தானே மிருகங்களும் அப்படிதான் மான புலி வேட்டையாடுது ஒன்னு ஒண்ணு ஒன்னு ஒண்ணு தூக்குதுல கோழியை கழுகு தூக்குது அது பாம்பு தூக்குது இது அதை சாப்பிடு அது இதை சாப்பிடுதுன்னு ஒன்றை ஒன்று அப்படி சாப்பிட்டு வருகிற காரணத்தினால்தான் அது உயிர்களுடைய எண்ணிக்கை முறையாக நியாயமாக எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருக்குது ஆக்சிஜனுடைய தேவை பற்றாக்குறை இல்லாமல் மனிதர்கள் நல்ல முறையில் சுவாசிக்க முடிகிறது இன்னும் ஒருபடி மேலா தொடர சைவ பிரியர்களுக்கு நம்ம பார்வையில மரக்கறி உணவை எல்லாம் சைவம் தானே வச்சிருக்கிறோம் சைவப்பிரியர்களுக்கு நல்லது செய்யறத ஒரு காரியம் நீங்க இது மாதிரி ஆடு மாடுங்கிற ஆசாமிகளை பார்த்தா அவங்களுக்கு கை கொடுத்து அப்ரிசியேட் பண்ணணும்

ரசிக்கிறதுக்காக விளையாட்டுக்காக அப்ப நீங்க அந்த உயிர்களை கொண்டு கொள்ளுங்கள் இந்த உயிர்களை கொள்வதனால் பயனுக்காகத்தான் கொல்லப்படுகிறது மனித குலத்திற்கு நன்மைக்காகத்தான் கொல்லப்படுகிறது இதை கொன்றால் தான் உலகத்தின் அனைத்து உயிர்களும் சுமிச்சமாக வாழ முடியும் என்ற காரணத்தினால்